கசிவுகளை தடுக்க பேக்கெட் எண்ணெய்க்கான மானியத்தை அகற்றுவது குறித்து அமைச்சரவை கலந்தாலோசித்துள்ளதாக பொருளாதார அமைச்சர் ரஃபிசி ரம்லி தெரிவித்துள்ளார். உதவித்தொகை அகற்றத்தால் சில விளைவுகள் உண்டு என்றாலும் எண்ணெய் மானியத்துக்கு அரசாங்கம் மில்லியன் கணக்கான ரிங்கிட்டை செலவிட வேண்டியிருப்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும் என அவர் சொன்னார். உள்நாட்டு வாணிபம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் KPDN அதிகாரத்தின் கீழ் வரும் அவ்விவகாரம் பலமுறை விவாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பெரிய அளவிலான கசிவுகளின்றி எண்ணெய்க்கான உதவித்தொகையை வழங்கும் சரியான வழிவகை குறித்த KPDN அறிக்கைக்காக அமைச்சரவை காத்திருக்கும் என்றார் அவர். முறைகேடுகளையும் கசிவுகளையும் தடுக்கும் முயற்சியாக பேக்கெட் சமையல் எண்ணெய்க்கான மானியத்தை அகற்றிவிட்டு அதற்கு பதிலாக இலக்கு வைக்கப்பட்டோருக்கு ரொக்க உதவியை வழங்குமாறு அரசாங்கம் முன்னதாக கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. என்னதான் அமலாக்க நடவடிக்கை எடுத்தாலும் பல்வேறு வழிகளில் கசிவுகள் தொடர்ந்து நடக்கவே செய்வதால் உதவித்தொகையை அகற்றுவது சரியானதாக இருக்கும் என துறைசார் நிபுணர்கள் கூறினர். சந்தையில் விற்கப்படும் 1 கிலோகிராம் எடையிலான உதவித்தொகை பெறப்பட்ட 60 மில்லியன் சமையல் எண்ணெய் பேக்கெட்டுகளில் 60 விழுக்காடு குறு மைக்ரோ வியாபாரிகளால் பயன்படுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. PTPTN கடன்கள் மிக மந்தமாக திருப்பிச் செலுத்தப்படும் பட்டப்படிப்புகளுக்கு இனியும் கடனுதவி வழங்குவதில்லை என்ற உத்தேச பரிந்துரை குறித்து அனைவரும் பொறுமை காக்க வேண்டும். அந்த தேசிய உயர்கல்வி நிதிக் கழகம் அதிகாரப்பூர்வமாக எதனையும் அறிவிக்கும் முன் நாமாக ஒரு முடிவுக்கு வரக்கூடாது என உயர்கல்வி அமைச்சர் Datuk Seri doctor Zambry Abdul Kadir கேட்டுக்கொண்டார். எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் அனைத்து அம்சங்களையும் நன்கு ஆராய்ந்த பிறகே PTPTN அறிவிக்கும். படிப்பை முடித்து ஆண்டு கணக்காகியும் அறவே கடனை திருப்பிச் செலுத்தாமல் இருப்போரும் உண்டு. வேலை போனதால் கடனை திருப்பிச் செலுத்துவதை பாதியிலேயே நிறுத்தியவர்களும் உண்டு. இது போன்ற பல சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டுதான் PTPTN முடிவெடுக்கும் என்றார் அவர். PTPTN கடன் வசூலிப்பு மந்தமாக இருக்கும் பட்டப்படிப்புகளுக்கான கடனை நிறுத்துவது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக அதன் நிர்வாகத் தலைவர் டத்து ஹமத் டசுகி அப்துல் மஜீத் கூறியிருந்தார். அப்போதாவது கடனை திருப்பிச் செலுத்த வேண்டுமென்ற பொறுப்பு அவர்களுக்கே வரும் என்ற எதிர்பார்ப்பில் அவ்வாறு யோசிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் மேற்படிப்புக்காக PTPTN இதுவரை 74 பில்லியன் ரிங்கிட்டுக்கு கடனுதவி வழங்கியுள்ளது.
பிளஸ் நெடுஞ்சாலையின் 259வது கிலோமீட்டரில் முக்கிய புள்ளி VIPயின் பாதுகாப்புக்காக உடன் சென்ற போலீஸ் வாகனம் புரோட்டோன் சாகா காரை மோதிய சம்பவம் விசாரிக்கப்படுகிறது. சிரம்பான் அருகே சனிக்கிழமை நிகழ்ந்து சமூக ஊடகங்களில் வைரலான விபத்து குறித்து புகார் பெறப்பட்டிருப்பதை புக்கிட் அமான் போக்குவரத்து புலனாய்வு மற்றும் அமலாக்கத்துறை உறுதிப்படுத்தியது. சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் இருந்தால் முன்வந்து விசாரணைக்கு உதவுமாறு அத்துறையின் இயக்குநர் Dato Sri Mohamed Yusri Hassan Basri கேட்டுக்கொண்டார். மழையின் போது வேகமாக சென்ற போலீஸ் வாகனம் புரோட்டோன் சாகா காரின் பின்னால் மோதுவதை ஞாயிற்றுக்கிழமை வைரலான 1 நிமிட 4 வினாடி வீடியோவில் காண முடிகிறது. மோதிய வேகத்தில் காரோட்டி அதிர்ச்சியில் கத்துவதும் குழந்தை பயத்தில் அலறுவதையும் கேட்க முடிகிறது. சமூக ஊடகங்களில் ஆயிரக்கணக்கானோர் அவ்வீடியோவை பகிர்ந்த நிலையில் மழையில் இப்படித்தான் வேகமாக கார் ஓட்டுவதா என ஏராளமானோர் அந்த போலீஸ் வாகனத்தை கடிந்து கொண்டனர். தலைநகர் MRR2 நெடுஞ்சாலையில் 5 டன் லாரி ஒன்று 11 கார்களையும் ஒரு மோட்டார் சைக்கிளையும் மோதிய விபத்தில் ஒரு பெண் உட்பட மூவர் சிராய்ப்பு காயமடைந்தனர். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்தது. காயமடைந்த மூவரும் 43 முதல் 65 வயது வரையிலான உள்ளூர் மக்கள் ஆவர். சிகிச்சைக்காக மூவரும் மருத்துவ பணியாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். மாலை 4:30 மணி வாக்கில் மீட்பு பணிகளும் துப்புரவு பணிகளும் நிறைவடைந்ததாக தீயணைப்பு மீட்புத்துறை கூறியது. விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து போலீஸ் விசாரித்து வருகிறது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
1912ஆம் ஆண்டு டைட்டானிக் கப்பல் மூழ்கும் போது அதிலிருந்து 700க்கும் மேற்பட்ட பயணிகளை காப்பாற்றிய படகின் கேப்டனுக்கு பரிசாக வழங்கப்பட்ட தங்கத்திலான பாக்கெட் கடிகாரம் $2 மில்லியன் ஏலத்தில் விற்கப்பட்டுள்ளது. டிஃபனி அண்ட் கோ நிறுவனத்தின் 18 கேரட் தங்கத்திலான அந்த பேக்கெட் கடிகாரம் தங்களின் உயிரை காப்பாற்றியதற்காக 3 பெண்களால் கேப்டன் ஆர்த்தர் ரோஸ்டனுக்கு பரிசாக வழங்கப்பட்டதாகும். டைட்டானிக் நிலையாக உள்ள பொருட்களிலேயே அதிக விலை கொடுத்து வாங்கப்பட்டதாக அந்த பாக்கெட் கடிகாரம் விளங்குகிறது. அமெரிக்காவைச் சேர்ந்த கலைப்பொருள் சேகரிப்பாளர் ஒருவர் அதனை வாங்கியிருப்பதாக லண்டனில் உள்ள ஏல நிறுவனம் கூறியது. இதற்கு முந்தைய சாதனையை வைத்திருந்தது இதே போன்ற இன்னொரு பேக்கெட் கடிகாரமாகும். டைட்டானிக் கப்பலிலிருந்த பெரும் கோடீஸ்வரரான ஜான் ஜேக்கப் ஆஸ்டரின் சடலத்தில் இருந்த இக்கடிகாரம் கடந்த ஏப்ரலில் $1.5 மில்லியன் ஏலத்தில் போனது. 1912ஆம் ஆண்டு வடக்கு அட்லாண்டிக் பெருங்கடலில் சென்று கொண்டிருந்த டைட்டானிக் கப்பல் திடீரென பனிப்பாறையில் மோதி விபத்துக்குள்ளானது. அதிலிருந்த 2200க்கும் மேற்பட்ட பயணிகளில் 1500 பேர் கடலில் மூழ்கி உயிரிழந்தனர். உயிருக்கு போராடி கொண்டிருந்த எஞ்சிய 705 பயணிகளை காப்பாற்றிய பெருமை கேப்டன் ஆர்த்தர் ரோஸ்டனையே சேரும். இந்தியா குஜராத்தில் இறந்து போனவருக்கு நடத்தப்பட்ட பிரார்த்தனை கூட்டத்தில் அந்நபரே உயிரோடு திரும்பி வந்ததால் உறவினர்கள் தலை தெறிக்க ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிஜரே சுதார் எனும் 43 வயது வர்த்தகர் அக்டோபர் 27ஆம் தேதி காணாமல் போனார். 2 வாரங்கள் கழித்து பாலத்திற்கு அடியில் அடையாளம் தெரியாத ஆடவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்ட போது அதன் உடல் அமைப்பு சுதாதரை ஒத்திருந்ததால் அது அவர்தான் என நினைத்து குடும்பத்தார் உடலை பெற்றுச் சென்று விட்டனர். வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டம் காரணமாக பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி சுற்றி கொண்டிருந்தவர் என்பதால் இறந்தது சுதார்தான் என நம்பி அவரை தகனம் செய்தும் விட்டனர். மறுநாள் சுதாதருக்கு பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது திடீரென அவர் உள்ளே நுழைந்ததால் அனைவரும் இன்ப அதிர்ச்சியில் உறைந்து போயினர். சுதார் உயிரோடு வந்தது குடும்பத்தாருக்கு மகிழ்ச்சி என்றாலும் போலீசாருக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. சுதார் குடும்பத்தார் தகனம் செய்த உடல் யாருடையது என்ற விசாரணையை தற்போது தீவிரப்படுத்தியுள்ளனர்.